இந்திய நாட்டையே உலுக்கிய வாக்கு திருட்டு மோசடி இந்திய தேர்தல் ஆணையமும் இந்த நாட்டின் பிரதமர் மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து மிகப்பெரிய வாக்கு திருட்டு மோசடியை நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பெரும் அளவிலே இப்படி வாக்கு திருட்டு மோசடியின் மூலம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. மோடி பிரதமராக திருட்டு வாக்கிலே பிரதமராக பதவியேற்றிருக்கின்றார். அதே பாணியிலே இனி வரக்கூடிய மாநில தேர்தல்களிலும் கடைபிடிப்பதற்காக பீகாரிலே இந்த வாக்கு திருட்டு மோசடியை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை தெரிந்து கொண்ட ராகுல் காந்தி உலகத்துக்கு அம்பலப்படுத்தி இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை கடுமையாக கண்டித்து அத்தனை நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்குகளையும் விவரங்களை உடனடியாக உச்சநீதிமன்றத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இப்படி மக்களுடைய வாக்குகளை திருடி மக்களுடைய உரிமைகளை பறித்து ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மோடி, அதற்கு துணை போன தேர்தல் ஆணையம், இதை கண்டித்து இன்றைக்கு அனைத்து கட்சியின் சார்பிலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த திருட்டு வாக்கிலே பதவியேற்றிருக்கக்கூடிய இந்த பாராளுமன்றம் உடனடியாக கலைக்கப்பட வேண்டும். மோடி மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மீண்டும் மறுதேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளோடு இந்த அனைத்து கட்சியின் சார்பிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இந்த ஓட்.